இந்த புறமான மனிதர்களை நீங்கள் நம்பினா உங்களுக்கு என்னதான் வரும்? மரணம் தான் வரும். நான் சிலை உட்பட சொல்றேன். நீங்க ஒன்ன செஞ்சு வச்சுட்டு நம்புறீங்கன்னா அது எந்த விதத்திலையும் கடவுளாயிராது. அதை நீங்க உண்டு பண்ணது, அதுக்கு உயிர் வரைக்கும் இல்லை. இப்ப உயிரற்ற ஒரு இதுக்கு முன்னாடி போய் மண்டியிட்டு அழுறதுனால ஏதாவது நடக்குமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறாரு, திடீர்னு நல்லவான்னு சொல்லுவான்ல, திடீர்னு ஒரு வீடியோ பாக்குறேன், பயப்புள்ள இங்கிட்டு இருந்து முழங்கால்ல நடக்கிறான் பாருங்க வேளாங்கண்ணில. எனக்கு என்னடா பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு ரெண்டு போன நேயர்னு நினைக்கிறேன். திடீர்னு சொல்லிட்டு எல்லாரும் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னோட ரொம்ப வயது முதிர்ந்தவர், என்னண்ணே காலில் அப்படின்னு, எங்கண்ணே விழுந்தியே அப்படின்னு கேட்குறேன். எனக்கு மறந்து போச்சு இந்த சம்பவம், மறந்து போச்சு. இவன் எங்கேயோ விழுந்து வாரிட்டு வந்திருக்கான் போல, எங்கேன்னு கேட்டா, இல்லை அது உனக்கு விஷயம் தெரியாதோ, நான் அங்கே கடவுள்கிட்ட அப்படியே நேர்ந்துக்கிட்டு நடந்தேன். அப்படியே தெரியும் என்ன நடந்துச்சு, இந்த புண்ணை தவிர வேற ஏதாவது கிடைச்சிச்சா உனக்கு? ஒன்றும் இல்லை. திடீர் பரிசுத்தம் ஆயிடுவானுங்க. அப்படியே இங்கிட்ட அங்க நான் நடந்து இப்ப என்ன போகுது சொல்லுங்க. காலில் வந்து புண்ணார ஒரு வாரம் ஆகும், அதுக்குள்ளாடி இவன் மனசு மாறிடுவான், இவன் மறுபடி கொள்ளக்காரன் ஆயிடுவான், இவன் மறுபடி திருடன் ஆயிடுவான், அதுல மாற்றமே இருக்காது. ஆனா திடீர்னு ஒண்ணு ரொம்ப கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்கு, போவோம் போய் ஒரு மொட்டையை போட்டு விடுவோம், ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ மொட்டையை போடுறனாலையோ முட்டங்கால போடுறனாலையோ ஒண்ணும் நடக்க போறது இல்லை. நடக்க வேண்டியது என்னது? மனது ரீதியான மாற்றம் இல்லையா? மனம் திரும்பாம உட்கார்ந்துகிட்டு நீ முட்டி போட்டு நடந்தாலும் சரி ஒன்னும் ஆக போறது இல்லை. அப்ப தேவ சமூகத்தில் இந்த புறம்பான வேஷங்கள் எல்லாம் அப்படியே ஒதுக்கிட்டீங்கன்னா எல்லாம் இதெல்லாம் மீசை எடுக்கிறது, தாடி எடுக்கிறது, நான் பயந்து இந்த பட்டன்ஸ் எல்லாம் போட்டுனேன், அதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் தான். புறம்பான அலங்காரம் தேவைப்படுது, இப்படி இருந்தாதான்டா அப்படிங்கிற மாதிரி பிக்ஸ் பண்ணி வச்சுட்டாப்புல. எல்லாம் எதனால நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுது இல்ல? புறம்பான தோற்றத்துல அவன் என்ன நம்பப்படுதுன்னா, இவர் இவர் இப்ப பாஸ்டர்னா இதெல்லாம் பண்ணணும், பாவ மன்னிப்பு கொடுத்து விட்டுறணும், முடிஞ்சு போச்சு, போ ஸ்ட்ரைட்டா பரலோகத்துக்கு போ அப்படிங்கிற மாதிரி. அப்ப இங்க என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, நம்ம இன்னும் எதை புரிஞ்சுக்கலன்னா, என் தேவனுக்கு எது தேவைங்கிறதே புரிஞ்சுக்கல. இன்னும் புறம்பான மனுஷனையும் புறம்பான உருவத்தையும் புறம்பான மனிதர்களையும் நம்பிட்டு நான் பரலோக ராஜ்யத்துக்கு போயிருவேன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். என் தேவன் சொல்றார் அப்படி இல்லை, உள்ளார்ந்த மனிதன் ஒன்னு இருக்கு, அதை குறித்து சிந்திக்க ஆரம்பின்ட்டு. அல்லேலூயா.